கோவையில் நேற்று நடைபெற்ற உணவு திருவிழாவில் தகராறு வீடியோ காட்சிகள் வைரல். கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக கொடிசியா மைதானத்தில் கொங்கு திருமண உணவு திருவிழா மற்றும் கண்காட்சி நேற்றும் இன்றும் நடைபெறுகிறது. இதற்கு பெரியவர்களுக்கு 799 ரூபாய், குழந்தைகளுக்கு 499 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக டிக்கெட்டுகளை புக் my show மூலமாகவே பெற முடியும். ஒரு நபர் டிக்கெட் வாங்கி உள்ளே வந்துவிட்டால் அன்லிமிட்டெட் முறையில் சாப்பிடலாம் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தனர். முதல் நாளான நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த உணவு திருவிழாவிற்கு குடும்பத்துடன் வருகை புரிந்து உணவுகளை ருசித்தனர். முதல் நாளான நேற்று அதிகளவிலான கூட்டமானது காணப்பட்ட நிலையில் உணவு பரிமாறும் ஒரு இடத்தில் பொதுமக்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதல் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ளது. அப்போது பெரியவர்கள் இளைஞர்களை அவமரியாதையுடன் பேசியுள்ளனர். அதே சமயம் முறையான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை எனவும் எந்த உணவு கேட்டாலும் இல்லை என்று கூறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உணவை கேட்டால் தர மறுப்பதாகவும் கெஞ்சி கெஞ்சி வாங்க வேண்டியது இருப்பதாகவும் இங்கு தரும் பணத்திற்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டிருக்கலாம், உணவும் பாதி வெந்தும் வேகாமலும் ருசியில்லாமல் இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
வீட்ல நாலு பேர் வந்தா கம்முனு அங்க 5000 ரூபாய் கொடுத்தா வீட்டுல ஜம்முனு நல்ல ஹோட்டல்ல நல்லா இதை விட நல்லா வாங்கி இருக்கலாம். அந்த அளவுக்குலாம் ஒரு எஃபெக்ட் எல்லாம் இல்ல. பாதி வெந்து இருக்கு, பாதி வேகாம இருக்கு.
35,000 கோடி வாங்கிட்டாங்கண்ணே, எப்படியோ வாங்கிட்டாங்கண்ணா.
கோடி.
35,000 கோடி ஆயிருக்கும் இன்னைக்கு. ஆமா, அப்புறம் ஒருத்தருக்கு 1000 ரூபாய்னா 35,000.